எம்மாடி மருமகளே.
என்னத்தே?
என் மவளும் மருமகனும் வந்திருக்காவல்ல, இன்னைக்கு சாப்பாடு செய்யணும்ல.
ஆ சொல்லுங்க அத்தை, என்ன பண்ணணும்?
மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பொரிச்சிரு.
ஆ சரிங்க தே.
ஏம்மா மாப்பிள்ளை இன்னும் எந்திரிக்கலையாம்மா? அவர் கொஞ்சம் டயர்டா இருக்காரு, தூங்கிட்டு இருக்காருமா, இப்போ வந்துருவாரு. கொண்டா மருமோளே, நான் பரிமாறுறேன்.
ஆ சரிங்க தே.
மருமோனே கூச்சம் இல்லாம சாப்பிடுங்க. எங்க அண்ணி மீன் குழம்பு சூப்பரா இருக்கும்.
வைங்க மாமியாரே, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிருவோம்.
ஏம்மா மீன் அடி பொலியா இருக்குமா, இன்னும் மீன் இருந்தா கொண்டு வாமா. மருமலே கொண்டு வா மருமலே.
இந்தாங்க தே.
செஞ்சு வச்சதெல்லாம் முன்னால டேபிள்ல வைக்க வேண்டாமா? இன்னைக்கு தானே பிள்ளைகள் சாப்பிட வந்திருக்கு. என்னதான் உன்னை பெத்து வளர்த்தாவளோ. இனிமேல் நான் பரிமாறிக்கிறேன், நீ போ. நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள. இந்தாங்கங்க பாயாசம் குடிங்க.
செல்லக்குட்டி, மாமனுக்கு வயிறு ஃபுல்லாயிட்டு சாப்பிட்டு டயர்டாயிட்டு கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன்.
நல்லா சாப்பிட்டியாம்மா? சாயந்தரம் வேற ஏதாவது வேணுமாம்மா? உன் அன்னிக்காரிட்ட சொல்றேன், எதுனாலும் ரெடி பண்ணி வைப்பா. ஆ சரிம்மா. ஏம்மா அவளை பரிமாற சொல்லிட்டு நீ வந்து உட்காந்து சாப்பிட்டுருக்க வேண்டியதானே? அவ என்னைக்கு அவன் அப்பன் வீட்டில் இதை தின்றுப்பா, உங்களை பார்த்து கண்ணு போட்டுட்டு இருப்பா. அதனால தான் அவளை விரட்டி விட்டேன்.
இந்த மாமியாக்காரிக்கு கொழுப்பு பாரு. இவன் மகா வந்ததுலேருந்து நான் அடுக்கலையிலேருந்து நகலவே இல்லை. காலையில் மதியம் நைட்டுன்னு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுட்டு இருக்கேன். இதில் நான் கண்ணு போட்டுறேன்.
இம்மா தங்கச்சி மாப்பிள்ளை எங்கம்மா?
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா ஐயா. மருமோளே அந்த தட்டில் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா.
இந்தாங்க தே.
துற நல்லா சாப்பிடியா, உனக்குன்னு எடுத்து வச்சேன்.
தேங்க்ஸ்மா. ஞம் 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 ஞம்.
எவ்வளோதான் சட்டி நிறையா குழம்பு வச்சாலும் நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேக்கு. ஏதாவது வேணும்னு எடுத்து தின்னா இந்த மாமியார் உன் அப்பன் வீட்டில் கிடச்சதா இங்கே வந்து திங்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி திட்டும். இது எதுக்கு? நம்ம வெறும் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம்.
chinnaponnu ஒரு டீ கிடைக்குமா?
என்னடி இவ்வளோ நேரமாவா சாப்பிட்டுட்டு இருக்க? ஸ்நாக்ஸ் எதுவும் ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
chinnaponnu நீ ஏன் வெறும் குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்க?
என்ன கேட்டியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சாப்பிட்டுட்டு இருந்தியல்ல, அப்பவாவது ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல, இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கியா? அப்புறம் நீங்கள் மாமியாரே, உங்கள் மகளும் மருமகனும் வந்தவொடனே தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்கல்ல, அதெல்லாம் நான் தப்பாக சொல்லலை. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு அடுக்கையிலேயே கடந்துட்டு இருக்கேனே, என்ன நீங்கள் ஒரு மனுஷி மாதிரியாவது பாக்கியலா?
chinnaponnu sorry chinnaponnu, உன்னை புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேனே.
என்ன மன்னிச்சிரு மருமோளே.